بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலில்லாஹில் ஹம்து ஜமீஅன், அனைத்து புகழும் அல்லாஹு தாலாவுக்குரியதே. அவனை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் பள்ளியிலே நுழைகின்ற போது முஅத்தின் அதான் கூறுகிறார், பாங்கு கூறுகிறார். அந்நேரத்திலே அவர் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது சிறப்பா அல்லது முஅத்தினுக்கு புரத்தி கூறுவது சிறப்பா என்பது சம்பந்தமாக இதை தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு மனிதன் பள்ளியில் நுழைகிறான், முஅத்தின் யுஅத்தினு ஸலாத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகைக்காக அதான் கூறுகிறார். அதாவது ஹதீப் மிம்பரிலே ஏறி உட்கார்ந்த பிறகு ஜும்ஆ தொழுகைக்காக அதான் கூறப்படுகிறது. அவர் لأنه قد دخل الخطيب وشرع المؤذن في الأذان. ஹதீப் நுழைந்து விட்டார், அதான் கூறுவதிலே முஅத்தினும் ஆரம்பித்து விட்டார். இந்த நேரத்திலே நாம் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவதா அல்லது பாங்குக்கு புரத்தி சொல்வதா? இந்த நேரத்தில் நாம் சொல்கின்றோம், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் மிம்பரில் இருக்கின்ற பொழுது அதான் கூறப்படுகிறது. உடன் நீங்கள் விரைந்து தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளி காணிக்கை 2 ரகாத்துக்கள் தொழுவது அவசியமாகும். இமாம் முஅத்தின் அதானை பூர்த்தி செய்வதை நீங்கள் எதிர்பார்க்காமல், நுழைந்த மனிதர் எதிர்பார்க்காமல் பள்ளி காணிக்கையாக 2 ரகாத்துக்கள் தொழுவது. ஏனென்றால் ஹுத்பாவை செவிமடுப்பதற்காக நீங்கள் ஈடுபடுதல் அவுலா மின் முதாபஅத்திகல் முஅத்தின், முஅத்தினை நீங்கள் பின்துயர்ந்து புரத்தி கூறுவதை விட ஏற்றமானதாக இருக்கும். ஏனென்றால் இன்ன இஸ்திமா அல் ஹுத்பதி வாஜிபுன், ஹுத்பாவை செவிமடுப்பது கட்டாய கடமையாகும். அதே நேரத்தில் இஜாபத்துல் முஅத்தின், முஅத்தினுக்கு பதில் கூறுவது கைரு வாஜிபத்தின், அது கடமை அல்ல என்ற வகையில்.
இதாக்கான் அதான் லிகைரி தாலிக்க, ஜும்ஆவுடைய மிம்பரிலே இமாம் இருக்கின்ற பொழுது கூறப்படுகின்ற அதானை தவிர்ந்த மற்றைய அதான்களாக இருந்தால் பள்ளியில் நுழைந்தவர் இமாம் முஅத்தின் அதான் கூறும் நிலையில் பள்ளியில் நுழைகிறார். அப்பொழுது அவர் உட்காராமல் நின்றவராக முஅத்தினுக்கு விடையளிப்பது அவசியமாகும். முஅத்தின் விடையளித்து அதானுக்கு பின்னால் கூறப்பட வேண்டிய பிரபலியமான துவாவை பிரார்த்தனை செய்வது அவசியமாகும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், நபிகளார் மீது அதான் முடிந்ததும் ஸலவாத்து கூறி அதற்கு பின்னால் ஸலவாத்து கூறுவது சம்பந்தமாக முஸ்லிமிலே ஹதீஸ் வந்திருக்கிறது. இதா சமிஅத்துமுல் முஅத்தின, முஅத்தின் அதான் கூறுவதை நீங்கள் செவிமடுத்தால் ஃபகூலு மிஸ்லமா யகூல், அவர் கூறுவதைப் போல நீங்கள் கூறுங்கள். சும்ம சல்லு அலைய, பின்னர் என் மீது ஸலவாத்து கூறுங்கள். ஃபைன்னஹு மன் ஸல்ல அலைய ஸலாத்தன், என் மீது ஒரு ஸலவாத்து யாராவது கூறினால் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரன், அதன் மூலமாக அல்லாஹு தாலா அவருக்கு 10 விடுத்தம் ஸலவாத்து கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அந்த பிரார்த்தனையை நாங்கள் ஓதியதற்கு பிறகு அது முஸ்லிமிலே வந்திருக்கின்ற புகாரிலே வந்திருக்கின்ற ஹதீஸ் இன்னகலா துஹ்லிஃபுல் மிஆத் என்ற ஒரு மேலதிகமான செய்தி பைஹக்கிலே வந்திருக்கிறது. அதையும் ஓதிக்கொள்வதில் தவறு கிடையாது. அதற்கு பிறகு தஅதி பி தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளி காணிக்கையை அவர் தொழுவார். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.